குருவே சரணம். நம்ம Kadavul Anugraham channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் ஒரு ஜாதகத்தை பார்த்தவொடனே, ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரக அமைப்பு பார்த்தவொடனே எல்லாமே சூப்பரா இருக்கு, பிரமாதமா இருக்கு அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட முடியாது. அதே மாதிரி கிரகங்கள்லாம் மோசமா இருக்குது, நீசமா இருக்குன்னா எல்லாமே நீசமா தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு போய் நம்ம பயந்துடவும் கூடாது. இந்த ஜாதகத்தை கொடுத்தது ஒரு பெண், சரிங்களா? அவங்களும் ஜோதிடர் தான், பிரமாதமா படிச்சிருக்காங்க, உயர்நிலை முதுநிலையெல்லாம் முடிச்சிருக்கிறாங்க ஜோதிடத்துல. அவங்களுடைய கணவர் ஜாதகம் அவங்க கொடுத்து இந்த ஜாதகத்துல லக்னாதிபதி உச்சம், அஞ்சுக்கு அதிபதி திக்பலம், ஒன்பதுக்கு அதிபதி உச்சம். அப்படி இருந்தும் என்னுடைய கணவருக்கு ஏன் இப்படி ஒரு சம்பவம் நடந்தது அப்படிங்கிற ஒரு கேள்வியோட வர்றாங்க. வந்துட்டு அவங்களே விளக்கமும் கொடுக்குறாங்க. உங்க ரூல்ஸ் பர்ஃபெக்டா மேட்ச் ஆகுது சார், பரிவர்த்தனை ஏமாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. ஒவ்வொரு திசையும் நடக்கும்போது தசாநாதன் இருக்கிற லக்னமா லக்னமா வச்சு லக்னாதிபதியுடைய நிலைமையை பாருங்கன்னு சொல்றீங்க. யார் லக்னாதிபதினு சொல்றோம்? தசாநாதனுக்கு வீடு கொடுத்தவரை நம்ம லக்னாதிபதினு சொல்றோம். அவருடைய நிலைமையை பாருங்க, பாத்தீங்கன்னா அந்த ஜாதகத்துடைய உண்மைத்தன்மை அப்படிங்கிறது புரிஞ்சிருங்கிற மாதிரி சொன்னீங்க. அதன்படி நான் ஆராய்ச்சி பண்ண பிரமாதமா மேட்ச் ஆகுது. ஆனா பாவம் அந்த பெண்ணுக்கு நடந்தது ஒரு இழப்பு, சரிங்களா? அது என்ன இழப்புங்கிறது கடைசியா சொல்றேன். சரி, அப்ப பரிவர்த்தனை ஏமாற்றமும் ஆட்சி உச்சம் பெற்ற கோள்கள்லாம் எப்படி மோசமான ஒரு விளைவை கொடுத்தது அப்படிங்கிறது இந்த ஜாதகத்துல பார்க்கலாம், சரிங்களா? சரி, இது ஒரு ஆண் ஜாதகம், வயசு நாற்பத்தி ஏழு வயசு, லக்னமா வந்திருக்கிறது மேச லக்னம். காலபுருஷனுக்கு லக்னமே மேசம் தான். அப்ப நம்ம ஈஸியா சிம்பிளாவே எடுத்துடலாம். அப்ப லக்னம் வந்து மேச லக்னம். லக்னாதிபதி செவ்வாய் வந்து பத்தாம் இடத்துல உச்சமும் அடைகிறாரு, திக்பலமும் அடைகிறாரு. அஞ்சுக்கு அதிபதி சூரியன் கூட உட்கார்ந்து இருக்கிறாரு, அவரும் பத்தாம் இடத்துல திக்பலமா இருக்கிறாரு. ஒன்பதுக்கு அதிபதி குரு நாலாம் இடத்துல உச்சம். என்ன வக்கரமா இருக்கிறார். வக்கரம்னா உடனே நீசம்னு போயிடக்கூடாது. உச்சம் பெற்ற கோள் வக்கரம்னா நீசம்னு போயிடக்கூடாது. சரி, நீங்க நீசம்னா எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட உச்சம் பெற்ற செவ்வாய் அவரை பார்க்கிறாரு. அப்ப நீசபங்கம் ஆயிரும்ல. அப்ப ஒன்பதுக்கு அதிபதி பலமா தான் இருக்கிறார். அப்ப ஒண்ணு அஞ்சு ஒன்பது அதிபதிகள் நேருக்கு நேரா பாத்துக்கிட்டாங்கன்னா இது எப்பேற்பட்ட யோகம். மன்னனை போல வாழணும், சரியா? மன்னனை போல வாழணும், எல்லா விதமான ஒரு சுகபோகமான வாழ்க்கையை வாழணும். ஒண்ணு அஞ்சு ஒன்பது அதிபதிகள் பலமா இருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்துல தீர்க்காயிலாக இருக்கணும் இப்படிங்கிறதெல்லாம் சொல்றது. ஆமா, அப்ப இந்த ஜாதகத்துல வந்து என்ன பரிவர்த்தனை ஆச்சு அப்படின்னா சூரியன் சனி பரிவர்த்தனை. சூரியன் சனி பரிவர்த்தனைனா சனி ஆட்சி பலத்துக்கு போனா ஆயுள் தீர்க்கம் தானே இல்லையா? ஆயுள் தீர்க்கம். சரி, இவருக்கு என்ன நடந்திருக்கு? ராசியா வந்திருக்கிறது விருச்சிக ராசி, அனுச நட்சத்திரத்துல பிறந்திருக்காரு. அப்ப சனி திசை ஒரு ரெண்டு வருஷம் இருப்பு இருக்கும்போது பிறந்திருக்கிறார். அது பிறகு புதன் திசை, புதன்னா கல்வி படிக்கிறாரு, சரியா? ரைட். அது பிறகு கேது திசை, குழந்தையெல்லாம் கிடைச்சிருக்கு.
அது பிறகு சுக்கிர திசை நடந்திருக்குது, அது போயிட்டே இருக்குது வாழ்க்கை. நடப்பு இப்ப நடப்பு திசை வந்து சூரிய திசையில சந்திரபுத்தி. சூரியன் அஞ்சுக்கு அதிபதி தசப்பா. பத்தாம் இடத்துல திக்பலம் உட்கார்ந்துருக்காரு. பிரமாதமா இருக்கணும்ல. ஒரு திரிகோணாதிபதி இல்லையா, கேந்திரத்துக்கு தான் போயிருக்காரு, திக்பலமாவும் இருக்கிறார். அஞ்சுக்கு அதிபதி என்ன கொடுக்கணும்? பெயர் புகழ் கௌரவ அந்தஸ்து கொடுக்கணும். ஏன்னா ஒன்பதுக்கு அதிபதி குருவுடைய பார்வை லக்னாதிபதி செவ்வாயோட சேர்க்க. சரியா? பார்க்கதான் கண்ணுக்கு எல்லாம் நல்லா இருக்கிற மாதிரி தெரியும், ஆனா பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறத அந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். ஏன்னா மிகப்பெரிய இழப்பு நடந்திருக்கு. சரிங்களா? அதெல்லாம் முதல்ல புரிஞ்சுக்கணும். ரைட். இப்ப இந்த சூரிய திசையில என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஜாதகர் வந்து ஹார்ட் அட்டாக்ல உயிரிழந்து போனார், அதாவது மரணம் அடைஞ்சிட்டார். ஏன்? லக்னாதிபதி லக்னத்தை பாக்குறாரு, அப்ப ஆயுள் தீர்க்கத்தை கொடுக்கணுமா இல்லையா? சனி பரிவர்த்தனை யோகத்துல ஆட்சி பலம், அப்ப ஆயுள் தீர்க்கமா கொடுக்குமா இல்லையா? அஷ்டமாதிபதி அதே லக்னாதிபதி செவ்வாய் தான், அப்ப பரிவர்த்தனை ஆட்சி பலத்துல வந்து ஆயுள் தீர்க்கமா கொடுக்கணும்ல இல்லையா? சரியா? சரி. அஞ்சுக்கு அதிபதி பரிவர்த்தனை ஆட்சி பலம் பெற்றால் பெயர் புகழ் கௌரவம் எல்லாம் கொடுக்கணுமா இல்லையா? சரி. நூத்தி இருபது வருஷம் இந்த கலியுகத்துல ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஆயுள் நிர்ணயப்பட்டிருக்குது, நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. நூத்தி இருபது வயசு வேணாம்ப்பா, ஒரு எழுபது எண்பது வயசு சொல்லலாம் இல்லையா? இவருக்கு என்ன வயசாகுது? நாற்பத்தாறு வயசு முடிஞ்சு நாற்பத்தி ஏழு வயசு. அப்ப முப்பத்தஞ்சு நாற்பது வருஷம் போச்சே, ஏன் போச்சு அப்படின்னு பாக்கணும் இல்ல? சரி. இப்ப சூரிய திசை நடந்துச்சு. நம்ம லக்னாதிபதி தசாநாதன் இருக்கிற இடத்துல லக்னம் வைக்க சொல்றோம். அப்ப வைக்க சொன்னா அதோட நிலைமை என்னங்கிறது உங்களுக்கு இன்னும் தெள்ள தெளிவா புரிஞ்சிருக்கும். சூரிய திசை நடந்திருக்கு, இது லக்னம். சரிங்களா? மகரம் வந்து ஒரு லக்னம் அப்படிங்கிற மாதிரி போட்டுக்கிறது. போட்டீங்கன்னா இப்ப லக்னாதிபதியோட நிலைமையை பாருங்க. லக்னாதிபதி யாருன்னா இந்த இடத்துக்கு அதிபதியான சனிதான் லக்னாதிபதி. எட்டாம் வாயில் ஸ்தானத்துல போய் உட்கார்ந்து இருக்கிறார். ராகு கூட வெறும் ஆறு டிகிரியில கிரகணம் போனார். வக்கரம் பெற்றிருக்கிறார். வக்கரம் பெற்ற கோள் ராகு கேதுவோட சேர்ந்தா ஒன்னும் பிரச்சனை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆனா இங்க கிரகணம் ஆயிப்போனார். சரி, பரிவர்த்தனை ஆயிட்டார். இந்த பரிவர்த்தனை ஏமாற்றம் எந்த அளவுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்றதை பாத்தீங்களா? இந்த இடத்துல கேந்திராதிபதி பரிவர்த்தனை, திரிகோணாதிபதி பரிவர்த்தனை எல்லாம் எடுக்காதீங்க. சரியா? சனி ஆயுள்காரகன் சனியும் சூரியன் ஆன்மாக்காரகன் சூரியனும் பரிவர்த்தனை ஆகிறாங்க. அப்ப சூரியன் ஆன்மாக்காரகன்னா ஆயுள், ஆன்மா, உயிர் சம்பந்தப்பட்ட பரிவர்த்தனையில ஏமாற்றம் கொடுக்குது அப்படின்னு எடுக்கும். சரியா? சூரியனும் சனியும் சம்ம பரிவர்த்தனையானா ஆன்மாக்காரகனும் ஆயுள்காரகனும் பரிவர்த்தனை ஆகுறாங்க. அப்ப ஆயுள்ல தான் ஏதோ ஒரு ஏமாற்றத்தை கொடுக்க போது ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அல்லது சனினா நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வருது, தீர்க்க முடியாத நோயா கூட போயிடலாம்ங்கிற மாதிரிலாம் நீங்க எடுங்க. சரி, அப்புறம் என்ன நோயின்னு பார்ப்போம். சரியா? சனி நோயை குறிக்கக்கூடிய கிரகம், சூரியன் என்ன நோயை கொடுப்பாருங்கிறது அப்புறம் பார்ப்போம். சூரியன்னா இதய துடிப்பு. சரியா? அப்ப ஹார்ட், இதயம் சம்பந்தப்பட்டது. தலையை குறிக்கக்கூடிய கிரகம், தலை சம்பந்தப்பட்டது. வலது கண்ணை குறிக்கக்கூடிய கிரகம், அப்ப வலது கண்ணுல பிரச்சனை இப்படிங்கிறதெல்லாம் சொல்லணும். சரி.
ஹார்ட் அட்டாக்னு மெயினா ஏன் வருது அப்படின்னா, காலபுருஷனுக்கு நாலாம் இடம்னு ஒரு சில ஜோதிடர்கள் சொல்லுவாங்க, அஞ்சாம் இடம் கூட ஒரு ஜோதிடர்கள் சொல்லுவாங்க. நாலாம் இடமா இருந்தா அஞ்சாம் இடமா இருந்தா, நாலாம் இடங்கிறது மார்பகம் நெஞ்சும்பாங்க. அப்ப நெஞ்சு வலி வந்தா ஹார்ட் அட்டாக் வரும். அப்ப ரெண்டையுமே செக்அப் பண்ணணும். ஏன்னா சூரியனா இதய துடிப்பு அஞ்சுக்கு அதிபதி அப்படிங்கிற மாதிரி சொல்லணும். குழப்பிக்கிறவே வேண்டாம். இங்க சூரியன் உட்கார்ந்து இருக்கிறதே சந்திரனுடைய நட்சத்திரம் தான். சரியா? அப்ப அந்த இடத்துல நீங்க குழப்பிக்கிற வேண்டியதே இல்லை அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ரெண்டாவது, எதையுமே நம்ம உடச்சு சொல்றதுனால வாயில வட சொல்ற வேலையே கிடையாது. எல்லாமே வந்து உதாரண ஜாதகம் போட்டுதான் விளக்கம் கொடுத்துட்டே இருக்கிறோம். அதனாலேயே வீடியோ போடுறது கொஞ்சம் கம்மி தான். வாரத்துக்கு ஒரு தடவை நம்ம தான் என்னால் வீடியோ போட முடியும். நிறைய கொஞ்சம் வேலைகள் இருக்கும். உதாரண ஜாதகம் போட்டு விளக்கம் கொடுத்தாதான் தெளிவா புரிஞ்சுக்கிற முடியும். இல்லைன்னா அஞ்சு அதிபதி உச்சம் பெற்ற நிலைமையில் இருந்தால், குரு பார்வையில இருந்தால், ஒன்பது அதிபதி குரு உச்சம் பெற்ற நிலைமையில இருந்தால் கொண்டிருக்க கூடாது இந்த ஜாதகரை. சரியா? நடந்தது அஞ்சு அதிபதி தசை, பார்த்தது ஒன்பது அதிபதி குரு பார்த்திருக்கிறாரு, கூட உட்கார்ந்துருக்கு லக்னாதிபதி உச்சமும் திக்பலம் கொண்டிருக்க கூடாது அந்த ஜாதகரை. யோசிக்கிறோம்ல. இப்ப நம்ம லக்னமா வச்சிருக்கிறது மகர லக்னம். லக்னாதிபதி சனியை வந்து எட்டாம் இடத்துல ஆயுள் ஸ்தானத்துல போனாரு, ராகு கூட சேர்ந்து கிரகணம் ஆகி போனாரு, வக்கரம் பெற்றிருக்கிறாரு. பரிவர்த்தனை யோகத்துல ஆட்சி பலம். சனி பரிவர்த்தனை யோகத்துல லக்னத்துல ஆட்சி பலம்னா அங்கேயும் லக்னாதிபதி ஆட்சி அப்படிங்கிற மாதிரி எடுக்கணும்ல. அப்ப லக்னாதிபதி லக்னத்துல ஆட்சி பலம் பெற்றால் ஆயுள் தீர்க்கம் தானே சொல்லணும். ஆனால் சனியே ஒரு மாரகாதிபதி, சனியே ஒரு மாரகாதிபதிங்கிறத மறந்துடக்கூடாது. சரி, இதை லக்னமா வைக்கும்போது மாரகஸ்தானங்கள் எது அப்படின்னா, மகரம் ஒரு சரராசி. சரராசிக்கு ரெண்டு ஏழு மாரகம் அப்படின்னு சொல்றோம். அப்ப சனியே ஒரு மாரகாதிபதி, ஏழுக்கு அதிபதி சந்திரன் ஒரு மாரகாதிபதி. சரியா? தசாநாதர் யாருன்னா எட்டுக்கு அதிபதி, எட்டா எட்டுக்கு அதிபதி லக்னத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு அப்படின்னு அர்த்தம். அப்ப அட்டமாதிபதி லக்னத்துல உட்கார்ந்து சூரியன் ஆன்மாக்காரகன்னு சொல்லக்கூடிய சூரியன் வந்து லக்னத்துல உட்கார்ந்து திசை நடத்துறாரு. யாருடைய வீட்டுல? ஆயுள்காரகன்னு சொல்லக்கூடிய சனியுடைய வீட்டுல உட்கார்ந்து திசை நடத்துறாரு. வாங்கியிருக்கிற நட்சத்திரம் வந்து சூரியன் வாங்கியிருக்கிற நட்சத்திரம் வந்து திருவோண நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம். சந்திரன் ஏழுக்கு அதிபதி மாரகாதிபதி எங்க உட்கார்ந்து இருக்கிறாரு? பதினோராம் இடம் பாதகஸ்தானத்துல. இப்படிக்கும் அவருக்கு இந்த குரு பார்வையும் விழுகும். சரியா? குரு இந்த இடத்துல என்ன வேலையை பண்ணுவாரு? மூணுக்கும் பன்னெண்டுக்கும் உண்டான வேலையை தான் பண்ணுவார். மூணுக்கும் பன்னெண்டுக்கும் உண்டான வேலைன்னா பன்னெண்டாம் இடம் விரயம் தான். என்ன விரயம் கொடுப்பார்? என்ன விரயம் கொடுப்பார்? மாரகஸ்தானத்துல உட்கார்ந்து ஆயுள்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி நட்சத்திரத்தை வாங்கினா ஆயுள் விரயத்தை தான் கொடுப்பாரு அப்படிங்கறத புரிஞ்சுக்கணும்.
சரி, அப்ப வந்து சூரிய திசையில இந்த மாதிரி சந்திர புத்தியில நடந்ததுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கணும்ல. சூரிய திசை சூரிய புத்தி விட்டுருச்சு, அது காலங்கள் வந்து ரொம்ப கம்மி, வெறும் நாலு மாசம் தான். சரியா? ரைட்டு. அது பிறகு வந்து சந்திர புத்தி. சந்திர ஏழுக்கு அதிபதியா பதினோராம் இடம் பாதகஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கிறாரா? அவர் வாங்கியிருக்கிற நட்சத்திரம் சனியுடைய நட்சத்திரம். லக்னாதிபதினு எடுத்துக்கலாம் அல்லது மாரகாதிபதினு எடுத்துக்கலாம். சரியா? அப்ப அப்பவும் ஒரு மாரகாதிபதி இன்னொரு மாரகாதிபதியுடைய நட்சத்திரத்தை வாங்கியிருக்கிறாரு. அதனால இவருக்கு வந்து ஆஹ் ஆயுள் கண்டம் ஏற்பட்டது, ஒரு பாதகம் நடந்தது. கூட உட்கார்ந்துருக்கு சுக்கிரன் இந்த இடத்துக்கு அஞ்சுக்கும் பத்துக்கும் அதிபதி. அஞ்சு பத்து சம்பந்தம் இல்லாம ஒருத்தருக்கு உயிர் போகாது அப்படின்னு ஏற்கனவே வீடியோல சொல்லியிருக்கிறேன். அஞ்சு பத்து அப்படிங்கிறது அஞ்சாம் இடங்கிறது பூர்வ புண்ணிய கர்மா கணக்கு முடிக்க போறாருன்னு அர்த்தம். பத்தாம் இடங்கிறனாலே கர்மா தான். அப்ப பூர்வ புண்ணியம் அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியம் தானே, பூர்வ புண்ணியத்துடைய கர்மாவை முடிக்க போகுது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி அஞ்சு பத்து தொடர்பு நல்ல விதமாக இருந்து செயல்பட்டால் ஒரு மனுஷனுக்கு நல்ல சம்பவங்கள் நடக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும், தொழில் அமையாதவங்களுக்கு தொழில் அமையும். அஞ்சாம் இடத்துல பெயர் புகழ் கௌரவம் இருக்குல்ல, கௌரவம் பதவி பட்டம்லாம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ஆனா நல்ல விதமா சம்பந்தப்படணும். அஞ்சு பத்து அதிபதி அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அப்ப இப்பேற்பட்ட யோக ஜாதகத்துல லக்னாதிபதி உச்சம் பெற்று திக்பலம் பெற்ற நிலைமையில் இருந்தாலும் கூட, அஞ்சுக்கு அதிபதி திக்பலம் பெற்ற நிலைமையில் இருந்தாலும் கூட, ஒன்பதுக்கு அதிபதி குரு அவங்கள பார்த்தாலும் கூட, சூரியனுடைய திசை நடந்தாலும் கூட, குரு பார்வையை வாங்கி திசை நடத்தி இருந்தாலும் கூட, குரு ஒன்பதுக்கு அதிபதியாக இருந்திருந்தாலும் கூட, வக்கரம் பெற்று சனியுடைய சாரம் வாங்கி பார்வை பெற்றதுனாலையும் இப்பேற்பட்ட கண்டம்னு பிறப்பு லக்ன ரீதியா கண்டுபிடிக்கணும்னா கண்டிப்பா சத்தியமா கண்டுபிடிக்க முடியாது. சரிங்களா? ஜாதகத்தை கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க? நடக்கிறது அஞ்சுக்கு அதிபதி பத்தாம் இடத்துல திக்பலம் பெற்ற நிலைமையில இருக்கிறாருப்பா, சொந்தமா பிசினஸ் பண்ணலாம், பிரமாதமா வரலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. அப்படிதான் சொல்லவும் முடியும். தசாநாதன் இருக்கிற லக்னமா வச்சு பலன் எடுத்தீங்கன்னா மட்டும்தான் ஒவ்வொரு சம்பவங்களும் அடுத்து என்ன என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத சொல்ல முடியும் அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்றேன். லக்ன ரீதியா எடுத்து பலன் சொல்ல முடிஞ்சா முடியும், முடியாதுன்னு சொல்லல. அனுபவம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா மட்டும்தான் அது வந்து ஓரளவுக்கு க கணிச்சு சொல்ல முடியும். புதுசா பழகுறவங்க, jothidam படிச்சுக்கிட்டு இருக்கவங்க அதையும் பாருங்க, இந்த மெத்தடையும் உபயோகிச்சு பாருங்க. ரொம்ப பலன் வந்து துல்லியமா ஈஸியா எடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்கு தான் வந்து நான் சொல்றேன். பிறப்பு லக்கணத்தை பார்க்கவே கூடாதுங்கிறத நான் சொல்லல. அது அனுபவம் வர வர பிறப்பு லக்கண ரீதியாவே நீங்க எடுத்துடலாம். பழகும் போது தசாநாதன் இருக்கிறத வச்சு பலன் எடுத்தீங்கன்னா துல்லியமா வருங்கிறத இந்த இடத்துல வந்து ஒரு முக்கிய ஒரு கருத்தா நான் வந்து சொல்லிக்கிறேன். சரிங்களா? அப்ப பரிவர்த்தனை என்ன பரிவர்த்தனை? அஞ்சு பத்து பரிவர்த்தனைங்கிறத விட ஆன்மாக்காரகனும் ஆயுள்காரகனும் பரிவர்த்தனை ஆகுறாங்க அப்படிங்கிறது மெயினா புரிஞ்சுக்கிறணும். இதே மாதிரி மற்ற கிரகங்கள் பரிவர்த்தனைக்கும் போது அதையும் நீங்க எடுத்து பார்த்துக்கோங்க. செவ்வாய் சுக்கிரன் பரிவர்த்தனை ஆகுது அப்படின்னா அது எத்தனை ஆதிபத்தியம் வாங்கியிருக்குங்கிறது அந்த இடத்துல முக்கியமே கிடையாது. செவ்வாய்னா சொத்து பத்துக்கு காரணம், சுக்கிரனா வீடு மனை வண்டி வாகனத்துக்கு காரணம்னு சொல்றோம்ல. அப்ப சொத்துலயோ வீடு வாசல்லையோ பரிவர்த்தனை ஆகுதுன்னா ஏதோ ஒரு ஏமாற்றத்தை சந்திக்க போறீங்க.
அப்படிங்கிறத இந்த இடத்துல புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? அப்ப இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த மாதிரி உண்மையான கருத்துக்களை மறைக்காம வெளிப்படையா ஓப்பனா உடச்சு சொல்லக்கூடியது நம்ம வந்து சேனல் மட்டும்தான். Kadavul Anugraham சேனல்ல நான் எதையுமே மறைக்கிறது இல்லை, எல்லாமே உதாரண ஜாதகங்கள் போட்டு வெளிப்படையா சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன். அப்ப நம்ம சேனல்ல இந்த மாதிரி வீடியோக்கள் நீங்க தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வரலாம். ஆதரவு தரணும். வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. மற்ற எல்லாரும் பார்த்து தெரிஞ்சுக்கிறட்டும். ஏன்னால் கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய்ன்னு சொல்றாங்க. ஜாதகத்தை பார்த்தோன்னே எல்லாம் யோகமாவே இருக்குது, உச்சமாவே இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்த்து சொல்லும் ஜோதிடரை பார்த்து நீங்க போய் ஏமாந்துட வேண்டாம். சரிங்களா? அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.